Hello guys, welcome to Sasmitha and Priya Muni's channel. என்னடா ரெண்டு பேர் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம பேர் வந்து கீழே மாற்றிருக்கிறதுனால எல்லாருமே கேட்குறீங்க, பிரியா மைனஸ் முனி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பட் ஆனால் சஸ்மிதா அப்படின்னு சொல்லி வருது அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம சேனல் வந்து கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சு, அதனால் பார்த்தீங்கன்னா பேர் வந்து நம்ம மாற்றிருக்கோம். பட் ஆனால் பிரியா முனிஸ் நம்மளோட, இது நம்மளோட ஐடி தான். நிறைய பேர் லைவில் வரும்போது கேட்குறீங்க, லைவ் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு கேட்குறீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன், எதனால வந்து நம்ம லைவ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. சரி, இந்த வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வந்து இந்த வருஷம் முதல் நாள் வந்து பாப்பம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு குளிச்சனால வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தூங்கிட்டா. பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து ஸ்கூலில் புக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க மேடம். எடுத்து பார்த்துட்டு பழைய புக்கெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு புது புக்கு நோட்டு எல்லாத்தையும் தூக்கி பேக்கில் வச்சுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே தூங்கிட்டாங்க. இது வந்து இந்த இந்த இதுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போது அரையாண்டு முடித்ததுக்கப்புறமா இந்த ரெண்டு புக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு புக்கு 4 நோட் கொடுத்துருக்காங்க பாப்பாவுக்கு. எழுதுறது இருந்துச்சு, அதுவும் எழுதிட்டா. பாலாத்தி கொடுத்தேன், குடிச்சிட்டு தூங்கிட்டாங்க பாப்பா. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ வர வர வந்து பிரியா அக்கா உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப பிளாக்காக இருக்குது, என்னாச்சு ஏன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கே தெரியல என்னாச்சு அப்படின்னு சொல்லி தெரியலை. பட் ஆனால் என்னோடய ஃபேஸ் நான் என்ன யூஸ் பண்ணுவேன் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. வாங்க பார்க்கலாம். என்னோடய சீக்ரெட்டான ஒரு க்ரீம் நானே தயாரிக்கிற க்ரீம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாங்க பார்க்கலாம் என்னன்னு. இதுதாங்க நான் வந்து என்னோடய ஃபேஸ்க்கு போடுற வந்து ஃபேஸ் பேக் வந்து காமிக்கிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்தானி மிட்டி. முல்தானி மிட்டி நம்ம கடையில் கேட்டோம் அப்படின்னா தருவாங்க. அது வந்து 1 டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மஞ்சத்தூள். நம்ம குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மஞ்சத்தூள் நான் இதான் போடுவேன். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் முன்னாடியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் இருக்கும் இல்லைங்களா, அது நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் இப்போ வந்து குழம்பு மஞ்சத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். தண்ணி சாதா தண்ணி தான், ஜில்னஸ் தண்ணி தான். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலக்கிடலாம். இந்த இதெல்லாம் வச்சுட்டு நல்லா கலக்கிடுவேன். இருங்க, கேமராவை ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அப்போ தான் கரெக்டாக தெரியும்.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கை வச்சு நல்லாவே கலக்கிக்கிங்க. முல்தானி மெட்டி வெறும் அந்த இது மட்டும்தான், அதாவது மஞ்சள் மட்டும்தான். நீங்கள் ரோஸ் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் விற்பாங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் அது யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கு இது போட்டு ஃபேஸில் ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ண மாட்டேன். அதே மாதிரி நல்லா வந்து தலையை ஃபுல்லாக இது பண்ணி கொண்டை போட்டு வச்சுக்கோங்க. கொண்டை போட்டதுக்கப்புறமா நம்ம கையிலே வந்து பண்ணிக்கலாம். நல்லா இந்த இதுக்கு நல்லா இங்கேருந்து தண்ணியாட்டம் இருந்தாவே போதும், ரொம்ப க்ரீமாட்டம் பண்ண வேண்டாம். இதுவே நம்மளுக்கு வந்து ரெண்டு டைம் யூஸ் பண்ணலாம். ரெண்டு டைம் போடுற மாதிரி தான் வரும். இப்போ நான் போட்டுட்டு பாப்பாவுக்கும் போட்டு விட்டுருவேன். இது நார்மலான ஒரு இதுதான், எல்லாருமே போடுறது தான். நம்ம ஃபேஷியல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்லர் போனோம் அப்படின்னாவே இந்த இது வந்து அவங்க முல்தானி மெட்டி க்ரீம் வந்து அவங்க போடுவாங்க தான் நம்மளுக்கு. எனக்கு வந்து நல்ல க்ளோ கொடுக்கும். ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன். நான் ஒரு சோம்பேறி, நான் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் எங்கேயாவது போகிறது, ஏதாவது ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஃபேஸ்க்கு அதே மாதிரியே நீங்கள் என்னக்கா போடுறீங்க என்னக்கா போடுறீங்க அப்படின்னு இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது தெரியுங்களா? இந்த முல்தானி மெட்டியெல்லாம் கிடைக்கவே கிடையாது. அப்படி சீன்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது. முக்கு தெருவுலேயே கிடச்சிரும், முக்கு தெருவுலேயே கிடச்சிரும். எல்லா கடைகளிலுமே இருக்கக்கூடிய ஒரு இதுதான். ஓகேங்களா? அப்படி வந்து உங்களுக்கு கிடைக்கல, மளிகை கடையில் கிடைக்கல அப்படின்னா இது எங்கே கிடைக்கும்னா, நாட்டு வைத்தியம், அந்த அதாவது நாட்டு மருந்து கடை இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? அதாவது நம்ம பூஜை ஜாமான்கள்லாம் வாங்குவோம். இங்கே நம்ம திருப்பூர் சைடெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அரிசி கடை வீதின்னு சொல்லுவோம். அங்கே வந்து பூஜை பொருட்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு கடை இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. அந்த கடைகள் சைடெல்லாம் போனால் கிடைக்கும். நான் இது அங்கே தான் வாங்கினேன். இது வாங்கி எப்படியும் எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வீட்டுக்கு போனோம் இல்லைங்களா, அந்த வீட்டுக்கு நம்ம அந்த வீடு போனோம் இல்லையா, நம்ம வீடு, அந்த வீட்டுக்கு போக்கெல்லாம் வாங்கினது 50 ரூபா பேக்கெட். நல்லா பெரிய பேக்கெட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. இப்போ நான் வாங்கியில பார்த்தீங்கன்னா 50 ரூபா. கண்ணுக்கெல்லாம் போடுறீங்க பிரியா, ஒன்றும் ஆகாதா? ஒன்றுமே ஆகாதுங்க. நார்மலாக கூலிங் மட்டும்தான் ஆகும். நல்லா ஜில்னஸாக இருக்கும். இது நீங்கள் போடையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்னஸாக இருக்கும். பேபி நல்லா ஜில்னஸாக இருக்கும். கம்மலெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. போடையில் கம்மலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா காதுலெல்லாம் ஃபுல்லாக போட்டுருங்க. நான் மேக்ஸிமம் இதுதான் யூஸ் பண்ணுவேன்.
அவ்வளோதாங்க, ஃபுல்லாக நம்ம போட்டாச்சு. நல்லா வந்து இந்த கண்ணு கீழே, இந்த கண்ணு கீழே, அதே மாதிரி கண்ணுக்கிட்ட இப்படி தேய்க்கும்போது இப்படி தேய்க்கணும். இப்படி அதாவது கன்னத்துலேயும் நம்ம ஏதாவது ஒரு க்ரீம் வந்து நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா இப்படி கீழே பார்த்த மாதிரி தேய்க்கக்கூடாது, இப்படி மேலே பார்த்த மாதிரி தேய்க்கணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம். நான் மேக்ஸிமம் விடுறது பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலரான ஒரு டைம் வச்சுப்பேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு கூட்டணும், விளக்கணும், இந்த மாதிரி எல்லா வேலை இருக்கும் தெரியுங்களா? அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன். நல்லா பிரைட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் எனக்கு. நீங்கள் வந்துட்டு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம், அரை மணி நேரம், மேக்ஸிமம் அரை மணி நேரம் இருந்தால் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். அந்த கூலிங்னஸ் எல்லாம் உள்ளே இறங்கி அவ்வளோ ஜில்னஸாக நல்லா இருக்கும். உண்மையாலுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இது போட்டுட்டேன். கரெக்டாக வந்து டைம் இப்போது டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் எனக்கு விளக்கில் வருது இருக்குது. விளக்கு கழுவி முடிச்சுட்டு நம்ம ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேங்களா? மிச்சம் வந்து இதில் கொஞ்சம் இருக்குது. பாப்பம்மா தூங்கிட்டா, அவள் எந்திரிச்சதுக்கப்புறம் அவளுக்கு போட்டு விட்டுறேன். பார்த்தா பயமாக இருக்குங்களா? பேக் சைடும் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிடுங்க நீங்கள். நான் வேலை இருக்கு இல்லைங்களா, அதுவும் இல்லாமல் கொண்டையும் மேலே போடாததுனால பேக் சைடு போடலை. நல்லா உங்களுக்கு அப்படியே ட்ரை ஆகுது பார்த்தீங்களா? கையோட பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு, அதே மாதிரி நீங்கள் எங்கேயாவது போகிறது அப்படின்னா தான் நீங்கள் இதை போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? அப்போ நீங்கள் எங்கேயோ போகிறீங்க அப்படின்னு உங்கள் மைண்டு போகும். நான் சொல்கிறேன், இந்த வீடியோலேயே கடைசியில் சொல்லிடுறேன் நாங்கள் எங்கே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக காஞ்சிருச்சு. நல்லா தெரியுதுங்களா? காஞ்சிருச்சு. இப்போ வந்து கழுவிட்டு வரலாம். அங்கங்கே வந்து பார்த்தீங்களா இங்கெல்லாம் போடலை, நீங்கள் நல்லா போட்டுக்கங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால அவசரத்தில் வந்து நான் போட்டேன். பட் ஆனால் இது நல்ல ஒரு இது கிடைக்கும். ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் வாங்க.
பார்த்தீங்களா, ஃபேஸ் வந்து இப்படி சொரிஞ்ச மாதிரி கழுவக்கூடாது. அதாவது இப்படி தேய்ச்சி கழுவுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து கழுவக்கூடாது. அதே மாதிரி துண்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தேய்ச்சி எடுக்கக்கூடாது. நம்ம மூஞ்சி அப்படியே ரொம்ப அப்படியே ரொம்ப இப்படி கசக்கி தேய்க்கிற மாதிரி தேய்க்கக்கூடாது. இப்படி அலங்கா அப்படி இப்படி ஒத்தி தான் எடுக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒத்தி ஒத்தி தான் எடுக்கணும். நல்லா வந்து தேய்ச்சி எடுக்கக்கூடாது. அதாவது இப்படி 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 போட்டு வரக்கு வரக்குன்னு தேய்க்கக்கூடாது. நம்ம ஏதோ துணியை துவைக்கிறதுக்கு நார் வச்சு தேய்க்கிற மாதிரியெல்லாம் தேய்க்கக்கூடாது. வெளிச்சத்தில் பண்ணியிருக்கலாம் இன்றைக்கி. கொஞ்சம் வேலை அதிகம், அதனால் வந்து பண்ணலை. ஃபேஸ் வந்து அப்போக்கி இப்போக்கும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியுதுங்களா? இதே வந்து இன்னுமே ஃபேஸ் இன்னுமே நல்லா ஃபுல்லாக வந்து போட்டுட்டு நல்லா கொஞ்சம் மசாஜும் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க மசாஜும் கொடுப்பாங்க. நான் மசாஜ் கொடுக்கல. ஆனால் வந்து இந்த முல்தானி மெட்டி வந்து யூஸ் பண்ணுறது வந்து உண்மையாலுமே எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நான் இதுக்கு முன்னாடி என் ஃபேஸும் இப்போ ஃபேஸும் வந்து பார்த்துக்குங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே நல்ல ரிசல்ட்டை தான் கொடுக்கும். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட்டை தான் கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எங்கே வெளியே போகிறீங்க, வெளியே வெளியேன்னு சொல்கிறோமே, எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எங்கே போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? பட் ஆனால் சர்ப்ரைஸ் தான், சொல்ல மாட்டேன். நாளைக்கு வேறு விலாகில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம யார் கூட போக போகிறோம் அப்படிங்கிறத வேணால் சொல்கிறேன். பூர்ணி கூட தான் நம்ம கிளம்ப போகிறோம். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பளபளன்னு மாற்றிருக்கேன், <laughs> பளபளன்னு மாற்றிருக்கேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. தீபாவளிக்கு போடணும்னு நினச்சேன், போடல. நிறைய ஒரு அந்த இது ஸ்ட்ரகிள் பிரச்சனைகள், மேலும் மேலும் பிரச்சனைகள் இருந்தனால போடலை. இப்போவுமே இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து கருப்பாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, உங்கள் ஃபேஸ்க்கு நீங்கள் என்ன போடுவீங்க, அதாவது கருப்பாக இருக்குது, ஒரு நேரம் பார்த்தா பிரைட்டாக இருக்கிறீங்க, ஒரு நேரம் கருப்பாக இருக்குது பிரைட்டாக இருக்கீங்க. ஒரிஜினல் ஃபேஸே நம்மளுக்கு பிளாக் தான், மாநிறம் தான். பட் ஆனால் வந்து முல்தானி மெட்டி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது ஃபேஸ் வந்து நல்லாவே க்ளோயிங் கொடுக்கும். ஒரு சில நாள், அதாவது ஒரு சில நாள் அப்படின்னா 7 வருட முன்பாக முன்னாடி வரைக்கும் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுவேன்.
கஸ்தூரி மஞ்சளும் இதுவும் மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் பாத்ரூமில் இருக்கும். டெய்லியுமே குளிக்க போகும்போது, குளிக்க போகிறதுக்கு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃபேஸில் போட்டுருவேன். டெய்லி காலையில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லி நைட்டு யூஸ் பண்ணுவேன். ஃபேஸ் நல்லாவே க்ளோயிங்காக இருந்துச்சு. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போயாச்சும் ஒரு நாள், இப்போ இடையில விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திருப்பி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சு, திருப்பி இப்போ வந்து எப்போயாச்சும் அப்போயே அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதத்துக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறேன் அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இது கிடைக்கவே கிடைக்காத பொருளாக அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எந்த மளிகை கடையிலையுமே முல்தானி மிட்டி வச்சுருப்பாங்க. அப்படி மளிகை கடைகளில் இல்லை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பலசரக்கு கடைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பூஜை ஜாமான்கள்லாம் வாங்குவோம். அங்கே வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஒரு பேக்கெட்டே 50 ரூபா தான். சூப்பராக இருக்கும். அந்த அந்த பேக்கெட்டும் அங்கேயே வாங்கிக்கிங்க. முல்தானி மட்டியும் வாங்கிட்டு கஸ்தூரி மஞ்சளும் அவங்கக்கிட்டேயே வாங்கிக்கிங்க. நல்ல ஸ்மெல்லோட நல்லா இருக்கும். நம்ம கடைகளில் கூட பழசு தான் கிடைக்கும். அங்கே பார்த்துட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷானது வந்து அதாவது இங்கே வாங்கி ரொம்ப நாள் இருக்கும். பட் ஆனால் அங்கே வந்து அப்பைக்கப்ப அப்பைக்கப்ப ஸ்டாக் வந்து வந்துகிட்டே இருக்கிற ஒரு விஷயந்தான் அது. அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர் வேணும்னா நீங்கள் ரோஸ் வாட்டர் ஊற்றலாம். பால் வந்து பாலுமே யூஸ் பண்ணலாம். எனக்கு அந்த பால் ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்காததுனால தண்ணி எப்போவுமே நான் தண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். தண்ணி தான் போடுவேன். அதாவது தண்ணி போடுவேன், அந்த கலக்கிறதுல தண்ணி ஊற்றிப்பேன். தண்ணி ஊற்றி ஃபேஸ்க்கு போட்டு இதுதாங்க ஃபைனல் லுக். அவ்வளோதான், மித்தபடி ஒன்றும் இல்லை. நாளைக்காக நம்ம கிளம்புறதுக்கு என்ன ட்ரெஸ் எடுக்கிறேன், அதாவது என்ன ட்ரெஸ் போட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவள் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் போடுற மாதிரி காம்பினேஷன் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கா. பெருசாக அப்படி நம்ம எங்கே போவோம் அப்படிலாம் இல்லைங்க. கோயிலுக்கு தான் கிளம்புறோம். என்ன கோயில் அப்படின்னு நாளைக்கு விளாகில் தான் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. பாப்பா தூங்கிட்டு இருக்கா, வெந்திரிச்சதுக்கப்புறம் தான் குளிக்கணும். நானும் வந்து தலைக்கெல்லாம் குளிக்கணும். மாமா வேலைக்கு போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறம் அவங்களும் குளிச்சுட்டு கிளம்பணும். இன்னைக்கு இந்த விளாக் அவ்வளோதான், ஓகேங்களா? நீங்கள் ஃபேஸுக்கு கேட்டால் ரெசிபி, அதாவது ஃபேஸுக்கு கேட்டால் நீங்கள் என்ன போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க இல்லைங்களா, அதை வந்து நான் சொல்லிட்டேன். நான் வந்து முல்தானி மிட்டி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். வேறு எந்த ஒரு க்ரீமும் வேறு எந்த இதுவும் போடுறதில்ல. குங்குமாரி ஃபேஸ் க்ளோவிங் ஆயில் அது வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்மளுக்கு அது ப்ரொமோஷன் வீடியோ வந்தால் தான். பட் ஆனால் அது நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. நல்லா இங்கே இருக்கிற அந்த பிளாக்னஸ் அதெல்லாம் வந்து நமக்கு போச்சு. அது கொஞ்சம் நம்ம ரேட் அதிகம் அப்படிங்கிறனால வாங்கலை அப்படிங்கிறத தாண்டிலும் கொஞ்ச நாள் தான் யூஸ் பண்ணேன் நான். எனக்கு வந்து சோம்பேறித்தனம் ஆயிரும் அப்படிங்கிறத தாண்டிலும் வேலை அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, எல்லா வேலையிலையும் அதையும் ஒரு வேலையாக வந்து நம்ம செய்ய முடியாது அப்படிங்கிறனால நான் மறந்துடுவேன். சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத தாண்டிலும் நான் மறந்துடுவேன். சரிங்க, இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங். புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோஸ்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி அதில் ஆன்லைன் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். Bye guys, tata.